Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம விலங்குகளோட ரொம்ப காமெடியான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த லேடிக்கு இது தேவையில்லாத வேலை தான். புறா கூட்டத்துக்கு நடுவில் போய் நின்றுட்டு அந்த புறாவுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி கையை கொண்டு போகிறாங்க. கை மூடி இருக்கிறதுனால ஏதோ சாப்பிட்றதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு எல்லா புறாவும் முன்னாடி வருது. ஆனால் பக்கத்தில் கொண்டு போய் வெறும் கையை விரிக்கிறாங்க. அந்த புறாவுக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும், எப்படி ஏமாத்தி இருக்கிறாங்க பாருங்க. எல்லா புறாவும் சேர்ந்து அந்த கையிலே நல்லா நறுக்கு நறுக்குன்னு கொத்தி விட்டுருக்கணும். எல்லா புறாவும் மனசுக்குள்ள அடப்போமா இதுக்கு தான் இவ்வளோ சீனா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பாம்பு மாதிரி ஒரு பொம்மை வாங்கியிருக்கிறாங்க. அதை அந்த வீட்டு பூனைக்கு ஓட்டி காட்டியிருக்கிறாங்க. எப்படி பூனை கொஞ்சம் கூட பயப்படாம பக்கத்தில் வரது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குது பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பூனை ஆடிக்கிட்டே இருக்கிற இந்த வாலை பிடிக்கிறதுக்காக போகுது. ஆடாம அசையாம வைக்கிறதுக்காக அந்த வாலை பிடிச்சு நிறுத்துது. ஆனா அந்த கொழு கொழு பன்றி மறுபடியும் வாலை ஆட்ட ஆரம்பிக்குது. பின்னாடி பூனை நிக்கிற விஷயம் இந்த பன்றிக்கு தெரியாது போல. இந்த வாலை ஆடாம எப்படி கவனமா பார்த்துட்டு இருக்கு பாருங்க. இங்க இந்த வீடியோல பூங்காவில் இருக்கிற ஒரு புலியை தான் பாக்குறோம். பயங்கரமா உரிமிட்டே இந்த பெரிய பாறைக்கு தாவி போகுது. அந்த நேரம் பார்த்து ஒரு பறவை புலியை வந்து தொட்டுட்டு போகுது. நல்ல வேளை புலி திரும்புறதுக்குள்ள எஸ்கேப் ஆயிடுச்சு. ஆனா அந்த பறவை தொட்டதும் புலி தான் கொஞ்சம் பதறி போயிடுச்சு. எதிர்பாராத நேரத்துல திடீர்னு யாராவது தொட்டா நமக்கே அப்படித்தானே இருக்கும். எவ்வளோ கம்பீரமான புலியா இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல என்னவோ ஏதோன்னு பதட்டம் ஆயிடுச்சு. பறவைக்கு சேட்டையை பார்த்தீங்களா? அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற லேடி கண்ணுக்கு ரொம்ப அழகா மஸ்காரா போட்டுட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற பூனைக்கு இதை பார்த்து என்ன காண்டோ தெரியல, பின்னாடியே வந்து நச்சு நச்சுன்னு முகத்திலே அடிக்குது பாருங்க. ஒருவேளை இந்த பூனைக்கு மேக்கப் போட்டா பிடிக்காது போல. சாதாரணமாக தட்டுனா கூட பரவாயில்ல, ஓங்கி ஓங்கி அடிக்குது. வில்லத்தனமான பூனையா இருக்கும் போல. அடுத்ததான் இங்கே இந்த வீட்டில் இருக்கிறவங்க இந்த டாகை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, அதனால இந்த டாக்டர் ஊசி போடுறதுக்காக தயாராகிறாரு. ஊசி தான் போட போறாருன்னு தெரிஞ்சதும் இந்த டாக் எப்படி அவர் காதிலே போய் பேசுது பாருங்க. ஊசி மட்டும் போடக்கூடாது அப்படின்னு செல்லமா அவரோட கையை பிடிச்சி காதிலே போய் கொஞ்சுது. டாக்டரை எப்படியாவது ஐஸ் வச்சு ஊசியில இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு நினைச்சிருக்கு. ஊசியை தொட விடாம கையை பிடிச்சு வச்சிருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற லேடி அங்க இருக்கிற மான்களுக்கு பயந்து இங்க பதுங்கி ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த மான் இந்த லேடியை தான் தேடிட்டு இருக்கு. இந்த லேடியும் தலையில மான் மாதிரி கொம்பு வச்சிருக்கிறாங்க. எப்படியாவது இந்த மான் கண்ணில் பற்றவே கூடாது அப்படின்னு ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல மான் இவங்களை தேடி கண்டுபிடிச்சி பக்கத்திலே வந்து நிக்குது. ஒதுங்கி பதுங்கி இருந்தவங்க அந்த கொம்பை மட்டும் மறைக்காம விட்டுட்டாங்க. கொம்பை பார்த்ததும் மான் கரெக்டா கேட்ச் பண்ணி இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்தது அந்த வீடியோல பாக்குற எறும்பு வேகமா ஓடுற இந்த தண்ணியோட போராடுது. தண்ணியோட வேகத்துக்கு இதுவும் அடிச்சுட்டு தான் போகணும். ஆனா எப்படி தில்லா நிக்குது பாருங்க. நினைச்ச மாதிரியே தண்ணியை எதிர்த்து மேல வந்து சேர்ந்துருக்கு. நல்ல மன தைரியம் உள்ள எறும்பு தான். இங்கே குரங்குகளோட விதவிதமான சேட்டைகளை தான் பாக்குறோம். இதோட சேட்டைக்கு அளவே இல்லை.
எப்படியெல்லாம் விளையாட்டு காட்டுது பாருங்க. இங்க இந்த வீடியோல ஒரு லேடியும் இந்த குரங்கும் சேர்ந்து மொபைல்ல ஏதோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமான வீடியோவா இருக்கும் போல அவ்வளோ கவனிச்சு பார்க்குறாங்க. திடீர்னு இதை பார்த்து இந்த லேடி பயந்துட்டாங்க. இந்த மொபைல்ல இருக்கிற வீடியோவை பார்த்து தானே பயப்படுறீங்க, இந்த மொபைலே வேண்டாம் அப்படின்னு டக்குன்னு தூக்கி வீசிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த குட்டி குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுற ஒரு பறவையை தான் பார்க்குறோம். எப்படி அழகா பந்து உருட்டி விளையாடுது பாருங்க. மாத்தி மாத்தி பந்தை போட்டி விளையாடிக்கிறாங்க. எப்படி ஒரு பறவை நம்ம கூட வந்து விளையாடுனா ரொம்ப சந்தோஷமா தானே இருக்கும். அதுவும் விளையாட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு திரும்ப பந்தை கொண்டு கொடுக்குது. ரொம்ப புத்திசாலி பறவை தான். இங்க இந்த வீடியோல வேண்டான்னு தூக்கி போடுற துணியா இருந்தாலும் அதை வீணாக்க கூடாதுன்னு எப்படி யோசிச்சிருக்கிறாங்க பாருங்க. பறவைகளுக்கான தானியத்தை போடுறதுக்கு இது ரொம்ப சரியா இருக்குதான். அதுவும் ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே இந்த இரையை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக விலங்குகளோட ரொம்ப காமெடியான சேட்டையான வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.